வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் வணிகர் சங்க கூட்டம் அண்ணா நூற்றாண்டு அரங்கில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிஏஐடி தேசிய முதன்மை தலைவரும் வணிகர் சங்க மாநில தலைவருமான ஏ எம் விக்ரமராஜா மாநாடு விளக்க உரையாற்றினார். தஞ்சையில் நடைபெற்ற மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் சென்னையில் நடைபெற உள்ள வணிகர் சங்க மாநாட்டிற்கு நேரடி அழைப்புதல் வழங்கி மாநாட்டிற்கான விளக்க உரையாற்றினார். மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு தஞ்சை மண்டல தலைவர் செந்தில்நாதன் தலைமை ஏற்றார். வந்திருந்த அனைவரையும் வரவேற்று தஞ்சை மாவட்ட செயலாளர் ஏ வி எம் ஆனந்த் பேசினார். மாநகர அமைப்பாளர் ஜே கே ஜெயக்குமார் முன்னிலை வகித்தார். சென்னையில் நடைபெறும் மாநாட்டிற்கு தஞ்சை மாவட்டத்தில் இருந்து பத்தாயிரம் பேர் மாநாட்டில் பங்கேற்பதென முடிவு செய்யப்பட்டது. நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் அனைத்து பகுதிகளில் இருந்தும் வணிகர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண் சுபாஷ், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.